தேவஸ்தானம் அந்த மலை உச்சியில் இப்போ யூஸ்வலாக இப்போ ஏற்றுற இடத்த விட்டு அதோட சேர்த்து அங்கேயும் வந்து ஏற்றணும், பாரம்பரியமான தீபத்தூணில் ஏற்றணும் தீபத்தை அப்படின்னு வந்து அவங்க உத்தரவுல சொல்கிறாங்க. இப்போ அந்த செயல் எங்களோட ப்ரேயர், மனுதாரோட ப்ரேயரே என்னென்னா, அந்த அவருடைய மனுவோட கோரிக்கை என்னென்னா, 1996 கொடுக்கப்பட்ட தீர்ப்பின்படி மனுதாரர், ஏன்னா அந்த 96லேருந்து தமிழ்நாடு அரசோ இந்து சமய அறநிலைத்துறையோ இல்லை திருக்கோயில் தேவஸ்தானமோ அந்த உத்தரவை இன்னைக்கு வரைக்கும் செயல்படுத்தலை, இன்னைக்கு வரைக்கும் செயல்படுத்தலை. அப்போ அந்த உத்தரவை செயல்படுத்தணும். அப்போ கோவில் அந்த இடத்துல தீபம் உச்சியில் ஏற்றணும். இல்லை என்றால் மனுதாரராகிய எனக்கு அந்த ஏற்றுறதுக்கான பர்மிஷன் தரணும், வித் ப்ராப்பர் போலீஸ் பந்தோபஸ்தோட எனக்கு ஒரு அனுமதி தரணும்னு அவர் கேட்டிருக்கார். நீதிமன்றம் என்ன உத்தரவு போடுறாங்கன்னா, 1/12/2025 மனுதாரர் இந்த கோரிக்கை இல்லாமல் மெயின் ப்ரேயரே அலோவ் பண்ணிடுறாங்க. தேவஸ்தானம் எப்பயும் ஏற்றுற, இப்போ இருக்க 100 வருஷமாக ஏற்றுற யூஸ்வல் பிளேஸோட மலை உச்சியிலையும் தீபத்தை ஏற்றணும்னு உத்தரவு கொடுத்துட்றாங்க. 3ஆம் தேதி அன்னைக்கு திருக்கார்த்திகை அன்னைக்கு அவங்க அதுக்கான செயல்பாடை செய்ய ஆரம்பிச்சிருக்கணும். தரையில் இருக்கிற அந்த இடத்துல வந்து தீபத்தை ஏற்றிட முடியும். மலை உச்சியில் இருந்தால் மினிமம் வந்து ஒரு 3 மணி நேரமாவது மேலே எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போகணும். 15 மீட்டர் ஏற்கனவே 1994 கொடுத்த 96 கொடுத்த உத்தரவில் இப்போ இருக்கிற தர்காவிலேருந்து 15 மீட்டருக்கு அந்த பக்கம் தேவஸ்தானமோ அல்லது ஒர்ஷிப்பர், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், யார் வந்து ஒர்ஷிப்பரோ அவங்க வந்து விரும்புனாங்கன்னா அந்த இடத்த சூஸ் பண்ணி கொடுக்கணுங்கிறது முத கூட அந்த ஆர்டரில் இருக்குது. இதை திட்டமிட்டு இத்தனை ஆண்டுகளாக தேவஸ்தானமும் சரி இல்லை இந்து சமய அறநிலைத்துறை சரி இதை வந்து மறைச்சே வச்சுருந்தாங்க. அந்த உத்தரவை தான் இப்போ நம்ம வெளிக்கொண்டு வந்து, இந்த உத்தரவு ஏற்கனவே உத்தரவானது 2005 தர்காவுடைய மேனேஜ்மெண்ட் கமிட்டியே இந்த இடத்துல நாங்கள் வந்து எங்களுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து உத்தரவு எங்களோட எங்கள் எந்த ஆட்சேபனையும் இல்லை, 15 மீட்டருக்கு அந்த பக்கம் ஏற்றிக்கிறதுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்குறாங்க பீஸ் கமிட்டி மீட்டிங்கில். இதையும் தேவஸ்தானம் வாங்கி ஃபைலை வச்சுட்டு அமைதியாக தான் இருந்தாங்களே தவிர இதை வந்து செயல்படுத்தணுங்கிற நோக்கமே இந்து சமய அறநிலைத்துறைக்கு முக்கியமாக இல்லை இத்தனை ஆண்டுகளா. அப்போ இது எல்லாத்தையும் வந்து கன்சிடர் பண்ணி தான், எல்லாருடைய ஆர்குமெண்ட்டையும் கன்சிடர் பண்ணி தான் அந்த உத்தரவு 1/12/2025 கொடுக்கப்பட்டது. 3ஆம் தேதி அன்னைக்கு திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம வந்து அதுக்கான வேலைகளை செய்கிறாங்களான்னு பார்க்கும்போது மனுதாரர் இவங்க செய்யாட்டியும் கூட பரவாயில்ல, நம்மளோட செலவில் திரி நெய் எல்லாத்தையும் வந்து அவங்க எடுத்து கொண்டு போய் கொடுத்து ஒரு 12 மணிக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கும் வந்து இல்லை நீதிமன்றத்தோட உத்தரவை திட்டமிட்டு வந்து அவமதிப்பு செய்யறதுனால நம்ம அவமதிப்பு வழக்கு தாக்கல் செஞ்சோம், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செஞ்சோம். 3ஆம் தேதி அன்னைக்கு மதியம் 1 மணிக்கு நாங்கள் கோர்ட்டில் பெர்மிஷன் வாங்குகிறோம், தாக்கல் செய்கிறோம்.
ஏன்னா 3ஆம் தேதி தாண்டிட்டா, ஏன்னா கோர்ட்டோட உத்தரவுல ரொம்ப தெளிவா இருக்கு, இந்த வருடம் முதல் உச்சியில வந்து தீபம் ஏற்றணுங்கிறது தான் உத்தரவு, இந்த வருடம் முதல். அப்போ இந்த வருடத்துல வந்து செய்யலைன்னு சொன்னா நீதிமன்ற அவமதிப்பு ஆயிரும். யாருக்காகவும் நீதிமன்றம் 2 பேருக்கு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று, இந்து சமய அறநிலையத்துறையுடைய அந்த கோவில் தேவஸ்தானத்தோட செயல் அதிகாரி செய்யணும், அவருக்கு மாநகர காவல் ஆணையர் உரிய பாதுகாப்பு வந்து அதை செயல்படுத்துறதுக்கு வழங்கணும். இதுதான் அந்த 2 பேருக்குமான உத்தரவு. அப்போ 2 பேரும் செய்யாத பட்சத்தில் நம்ம வேற வழியே இல்லாதனால மனுதாரர் சார்பாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்கிறோம். அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யும் போது காலையில் மதியம் 3 மணிக்கு அதை விசாரணைக்கு எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் அந்த அர்ஜென்சி தான், 6 மணிக்கு வந்து தீபம் ஏற்றி ஆகணும்.
முதல்ல நீதிபதி மேதகு GRS அவர்கள் கொடுத்த தீர்ப்பு, அதற்கு எதிராக மாநில அரசு அப்பீல் பண்ணியும் அதை நீதிமன்றம் நிராகரித்தது. மாலையில் டிவிஷன் பெஞ்சும் அதே தீர்ப்பை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஆனால் இந்த ஹிந்து விரோத தீய அரசாங்கம் வந்து நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் இன்றைக்கு ஹிந்து பக்தர்களை, முருக பக்தர்களை கைது செய்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில் இங்கு பல்லாயிரக்கணக்கான பாரதிய ஜனதா கட்சி இந்து இயக்க தொண்டர்கள் கூடினார்கள். இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? எல்லா மதத்தினருக்கும் சம உரிமை கிடைக்கணும்னா கருணாநிதியின் குடும்ப ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இந்த விடியா அரசு போனால்தான் இந்துக்களுக்கு விடியும் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகி இருக்கிறது.
ஒரே இந்த போக்கு போய்கிட்டே இருக்கு. இதுல மட்டும் இல்லை, அனைத்து பகுதியிலுமே இந்த நிலை இருக்கு. உங்களுக்கு தெரியும் திமுக அரசுடைய இந்த செயல்பாடு தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல.
இல்லை, இது டோட்டலி மக்கள் வந்து வெறுத்து போயிருக்கிறார்கள். இந்த ஆட்சியிலிருந்து நமக்கு விடுதலை வேண்டும்னு ஏப்ரல் மேல நிச்சயமா அதுக்கான விடுதலை கிடைக்கும். முதல்ல நீதிபதி மேதகு GRS அவர்கள் கொடுத்த தீர்ப்பு, அதற்கு எதிராக மாநில அரசு அப்பீல் பண்ணியும் அதை நீதிமன்றம் நிராகரித்தது. மாலையில் டிவிஷன் பெஞ்சும் அதே தீர்ப்பை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஆனால் இந்த ஹிந்து விரோத தீய அரசாங்கம் வந்து நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் இன்றைக்கு ஹிந்து பக்தர்களை, முருக பக்தர்களை கைது செய்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில் இங்கு பல்லாயிரக்கணக்கான பாரதிய ஜனதா கட்சி இந்து இயக்க தொண்டர்கள் கூடினார்கள். இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? எல்லா மதத்தினருக்கும் சம உரிமை கிடைக்கணும்னா கருணாநிதியின் குடும்ப ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இந்த விடியா அரசு போனால்தான் இந்துக்களுக்கு விடியும் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகி இருக்கிறது.
ஒரே இந்த போக்கு போய்கிட்டே இருக்கு. இதுல மட்டும் இல்லை, அனைத்து பகுதியிலுமே இந்த நிலை இருக்கு. உங்களுக்கு தெரியும் திமுக அரசுடைய இந்த செயல்பாடு தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல.
இல்லை, இது டோட்டலி மக்கள் வந்து வெறுத்து போயிருக்கிறார்கள். இந்த ஆட்சியிலிருந்து நமக்கு விடுதலை வேண்டும்னு ஏப்ரல் மேல நிச்சயமா அதுக்கான விடுதலை கிடைக்கும்.